அது எதனால அவ்வளோ எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படின்றதையும் அந்த பாட்டுலயே தான் சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப என்ன பண்ணலாம், அவங்க அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அப்ப கும்மி வந்து திருவிழாலையும் இருக்கும். ஓகேவா? அப்புறம் வயல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஃபீல்டு.
ஃபீல்ட் பார்த்தது இல்லையா? கிராமத்துல இருக்கோம்ல, பார்த்துருக்கீங்களா? அங்க வந்து வேலை பார்ப்பாங்கல்ல, அப்போ அங்க என்ன வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்? ஃபன் தேவைப்படும். ஓகேவா? சும்மாவே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு எப்படி இருக்கும்? போர் அடிக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அது பாடும்போது அந்த வயல்ல என்னென்ன போட்டிருக்காங்க அதை பத்தி பேசுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு அதெல்லாம் கிடைச்சா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றதையும் பேசுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் செடி வளர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்க யாராவது ஃப்ரெண்டுகிட்ட காமிக்கும் போது என்ன சொல்லுவீங்க? அந்த செடியை பத்தி சொல்லுவீங்கல்ல, அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதை வளர்ந்து வந்துச்சுன்னா ஹாப்பியா இருக்கும். ஸோ அந்த செடி வந்து எப்படிலாம் வந்துச்சுன்னு நீங்க சொல்லுவீங்கல்ல, கேட்பாங்கல்ல, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்களா இல்லையா? ஸோ அதை பத்தி அப்ப சொல்லுவீங்கல்ல, அந்த சொல்றத வந்து அவங்க பாட்டாவே சொல்லி காமிப்பாங்க. ஸோ ஓகேவா? அப்ப அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்டா இருக்கும். அதை கேட்கறவங்களுக்கும் எப்படி இருக்கும்?
அதுக்கு தானே நேற்று உட்காந்து எவ்ரி ஹவர் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தது.
இன்ட்ரெஸ்டா இருக்கும். அப்ப சொல்றவங்களுக்கும் எப்படி இருக்கும்? இன்ட்ரெஸ்டா இருக்கும். அதே வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் அதை அப்படியே சொல்லும் போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஒன்று ஒன்று கடுப்பாகணும்,
ஓகேவா? இப்போ வந்து வயல்ல நம்ம வந்து கும்மி அடிக்கிறத பத்தியும் பார்க்கலாம்.
அல்லது வயிறு எரியணும். நான் படுது ஏன்னு.
இன்னொன்னு ஊர் திருவிழாலலாம் முளைப்பாரிலாம் போடுவாங்க தெரியுமா? முளைப்பாரிலாம் யாருக்காவது தெரியுமா? முளைப்பாரி தெரியாதா? அது வந்து என்னன்னா, ஒரு பயரெல்லாம் வாங்கி அதை வந்து அது வந்து எதுக்காக பண்றாங்க அப்படின்னா, சாமிக்கு படைக்கிறதுக்காக. நம்ம என்ன பண்ணாலும் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? சாமியை வந்து கும்பிட்டு தான் ஆரம்பிப்போம், அப்படிதானே? ஸோ அந்த சாமிக்கு அதை வந்து ஃபர்ஸ்ட் அதை இது பண்ணுவாங்க. ஸோ அந்த இதுக்கு வந்து ஒரு செடி மாதிரி வளர்ப்பாங்க, சரியா? அந்த செடி வளர்க்குறத வந்து அது என்ன பண்ணுவாங்க, அது ஃபர்ஸ்ட்ல இருந்து அதை பயர் வாங்க போறது, அதை ஊற வைக்கிறது, அது எல்லாமே சொல்லிக்கிட்டே அதை வந்து.